இன்றைய T N forty one செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. ஆனைமலையில் தொடர் மழையால் சேதமடைந்த வீடுகளை பார்வையிட்டு நிவாரணம் வழங்கிய ஆனைமலை நகர கழக திமுக செயலாளர். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை ஒட்டியுள்ள பகுதிகளில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று நரசிம்ம நகர் மற்றும் குரத்திகள் பகுதிகளில் தொடர் மழைக்கு வீடுகள் இடிந்து சேதமடைந்தது. இதில் இருவருக்கும் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். காயமடைந்த நபர்களை நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் இன்று காலை சேதமடைந்த வீடுகளை ஆனைமலை நகர செயலாளர் டாக்டர் ஏ பி செந்தில்குமார், ஆனைமலை நகர அவைத்தலைவர் சிங்காராம் சீனிவாசன், மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் ஈஸ்வரமூர்த்தி, நகர துணை செயலாளர் அபுதாஹிர் சிவலிங்கம், மகளிரணி தனலட்சுமி மற்றும் முக்கிய நிர்வாகிகள் சம்பவ இடத்தில் நேரில் சென்று பார்வையிட்டனர். பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உதவித்தொகைகளை வழங்கினர். மேலும் இரு முதியவர்களில் ஒருவர் கண் பார்வை இல்லாத நிலையில் தார்பாய் கட்டி மழையில் குன்றி இருந்ததை பார்த்தபோது அங்கு வந்த அனைவரையும் வேதனை அடைய செய்தது. இதுகுறித்து ஆனைமலை வட்டாட்சியருக்கு தகவல் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. T N forty one செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்.